அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கிறிஸ்தவமும் தமிழும். கிறிஸ்தவர்கள் தமிழ் மொழிக்கு செய்த தொண்டுகள் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அவ்வகையில் இன்று எல்லிஸ் என்ற மதபோதகர் திருக்குறளை மொழிபெயர்த்த தமிழ் பற்றாளராக அறியப்படுகிறார். இங்கிலாந்திலிருந்து இங்கே அதிகாரியாக வந்த எல்லிஸ் துரை ஐரோப்பியர்கள் தமிழை கற்றால்தான் சமய பணி செய்ய முடியும் என்பதை உணர்ந்து தமிழை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். இதற்காக 1812இல் தென்னிந்திய மொழிகளையும் பிற இந்திய நாட்டு மொழிகளையும் ஆங்கிலேய நிர்வாக அதிகாரிகளுக்கு பயிற்றுவிப்பதற்காக சென்னையில் சென்னை புனித ஜார்ஜ் கோட்டையில் தி மெட்ராஸ் காலேஜ் நிறுவப்பட்டது இவராலே ஆகும். எல்லிஸ் தமிழையும் வடமொழியையும் நன்கு கற்று மனு தர்ம சாஸ்திரத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததுடன் திருக்குறளின் அறத்துப்பாலில் முதல் 13 அதிகாரங்களை ஆங்கிலத்தில் 1812இல் மொழிபெயர்த்து உரை எழுதி அச்சிட்டிருந்தார். அவருடைய மொழிபெயர்ப்பே ஆங்கிலத்தில் திருக்குறளின் முதல் மொழிபெயர்ப்பாகும். சென்னையின் ஆட்சியாளராக இருந்தபோது மின்ட் சாலையில் தலைவராகவும் இருந்ததால் மற்றும் திருவள்ளுவருக்கு முதல் முதலாக உருவம் கொடுத்தது இவர். இதனால் இவருக்கு தமிழ்நாட்டில் சிறந்த மொழிபெயர்ப்பாளர் என்ற விருதும் வழங்கப்பட்டுள்ளது. திருவள்ளுவருக்காக தங்க காசுகளை முதல் முதலில் வெளியிட்டவரும் இவரே. தமிழ் ஆர்வலராகவும் திருக்குறள் ஈடுபாட்டாளராகவும் இருந்தவர் இவர். காளிதாசரின் பாடல்களில் சிலம்பு ஒலிப்பதை முதலில் கட்டுரையில் குறிப்பிட்டவரும் இவரே. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தையும் கிமு 5ஆம் நூற்றாண்டில் கிரேக்கத்தில் சாபக்கிலீசு என்ற ஆந்திகொனி ஒப்பிட்டு அடுத்த கட்டுரையையும் இவரே எழுதியுமிருந்தார்.
திருக்குறளுக்கு தங்க காசுகளை அறிமுகப்படுத்திய பெருமை இவருக்கு உண்டு. மேலும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, குடகு, மால்டோ ஆகிய 7 மொழிகளும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவை என்று அம்மொழி குடும்பத்திற்கு தென்னிந்திய மொழி குடும்பம் எனவும் பெயரிட்டார். வடமொழி சேர்க்கையால் தமிழ் மொழி தோன்றவில்லை என முதன் முதலில் கூறியவரும் இவரே. எல்லிசுக்கு பிறகே அயர்லாந்து சமய துறவி ராபர்ட் கால்டுவெல் தன் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை தென்னிந்திய மொழி குடும்பத்திற்கு திராவிட மொழி குடும்பம் என பெயரிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதாக உள்ளது. இவர் தனது இறுதி காலத்தை ராமநாதபுரத்தில் செலவிட்டார். தமிழ் ஆய்வு பணிகளுக்காக மதுரைக்கும் பின்னர் அங்கிருந்து ராமநாதபுரத்துக்கும் சென்று வந்துள்ளார். இவருடைய கல்லறை ராமநாதபுரம் மாவட்டத்தில் வடக்கு தெருவில் உள்ளது. அங்கு அவருடைய கல்லறையில் கல்வெட்டுக்கள் தமிழில் அழகிய கவிதை வடிவிலும் ஆங்கிலத்திலும் உள்ளன. அதில் அவர் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த செய்தி சொல்லப்படுகிறது. மேலும் வெள்ளை பளிங்கு கற்களில் வெட்டப்பட்டுள்ள இக்கல்வெட்டுக்கள் தற்பொழுது ராமநாதபுரத்தில் உள்ளது. வடமொழி சேர்க்கையால் தமிழ்மொழி தோன்றவில்லை என கூறிய சிறப்புமிக்கவர் இவர். பழந்தமிழ் இலக்கிய புலமையும் ஆழமான ஆங்கில அறிவும் உண்மையான தமிழ் பற்றுமுடைய ஒருவர் சிலப்பதிகாரத்தை ஆங்கில கவிதை நடையில் தர முன்வர முனைதல் வேண்டும் என்று எல்லிஸ் துரை வேண்டுகோள் விடுத்தார். இவ்வாறு திருக்குறளுக்கு முதல் முதலாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இவர் பிரான்சில் ஒயிட் எல்லிஸின் கல்லறையுள்ள கல்வெட்டுக்களை பாதுகாக்க வேண்டும் என்று அறிஞர்கள் பலரும் கூறுகின்றனர். எனவே தமிழ் மொழியில் திருக்குறளுக்கு உலகளவில் பெருமை ஒலிக்க செய்தவர் இவரும் ஒருவர் என்று குறிப்பிடத்தக்கதாக உள்ளது. நன்றி, வணக்கம்.